ரோகிணி ரூம்ல இருக்காங்க. அப்போ உள்ள போறாங்க விஜயா. விஜயா போயிட்டு பேசுறாங்க. இங்க பாரு ரோகிணி, நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோ, பூ விற்கிறவ கார் வாங்கி கொடுத்துருக்கா. ஆனா நீ என் பையன் எவ்வளோ படிச்சிருக்கான் தெரியுமா, டிகிரி முடிச்சிருக்கான். ஆனா நீ ஒன்னுமே பண்ணல. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. கண்டிப்பா உங்க அப்பா கிட்ட பணம் வாங்கி நீ பிஸ்னஸ் வச்சு கொடுக்குற, இல்ல உங்க மாமாவுக்கு ஃபோன் பண்ணி கொடு, நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல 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 நானே பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. பயங்கரமா டென்ஷனா இருக்காங்க. நீ கண்டிப்பா இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். ஆமா உங்க அப்பா என்ன இன்னும் வரவே இல்லை, இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்ல அத்தை, நானே பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அங்கேருந்து போறாங்க. சுருதியோட அம்மா அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க, நான் வந்து நம்ம பொண்ணுக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் பண்ண போறேன். அப்போ கண்டிப்பா சுருதி அதோட நம்ம வீட்டுக்கு வந்துடணும், ரெண்டு பேரையும் திருப்பி அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு நீ இதெல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்குறாரு. இல்லைங்க, கண்டிப்பா ஒரு மண்டபம் பிடிச்சி நல்லா கிராண்டா சூப்பரா பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஏதோ உனக்கு என்ன தோணுதோ செய் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாரு. சுருதியோட அம்மா வீட்டுக்கு வராங்க. வந்தவுடனே வாங்க சம்மதி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு உள்ள உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு வாங்க, என்ன எது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை சுருதிக்கு தாலி பிரித்து கோக்கணும்ல, அந்த ஃபங்க்ஷன் பண்ணணும், நான் கொஞ்சம் கிராண்டாக பண்ணலான்னு இருக்கேன், அதனால தான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இல்லை ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லை, சரி சரி அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. நான் ஒரு பெரிய மண்டபம் பிடிச்சி நல்லா பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அப்படியே பண்ணிடலாம். ஆமாம் ரோகிணிக்கும் கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், அவங்களுக்கு எதுவும் பண்ணலையா? ஆமாம் எதுவுமே பண்ணலை, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி ரோகிணிக்கும் சேர்த்து நம்ம தாலி பிரித்து கோத்தலாமா, ஏன்னா ரெண்டு பேரும் முக்கியம் தானே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அதில் என்ன இருக்குது சம்மந்தி, கண்டிப்பாக ரெண்டு பேருக்கும் சேர்த்தே செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க சுருதியோட அம்மா. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்படியே விஜயா வராங்க. ரோகிணியை பார்க்குறாங்க. ரோகிணிக்கு ஒரு மாதிரி இருக்குது. கிட்ட போய் சொல்கிறாங்க, இங்கே பாரு, தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனுக்கு சுருதியோட அம்மா வராங்க, இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு அழகாக எடுத்து பண்ணுறாங்க. உனக்கு கல்யாணம் ஆகி எவ்வளோ நாளாச்சு, உங்கள் அப்பா இருக்கிறாருன்னு சொல்கிற, இது வரைக்கும் அவரை நான் பார்த்ததே இல்லை, அவருக்கு ஃபோன் பண்ணி கண்டிப்பாக வர சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி அவருக்கு வேலை இருக்கு. இங்கே பாரு வேலை இருக்கு கீழே இருக்குன்னுலாம் சொல்லிட்டு இருக்காது, என்னை தேவையில்லாத கோவப்படுத்தாது, உங்கள் அப்பா கண்டிப்பாக ஃபங்க்ஷனுக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ரோகிணி என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்லருக்கு போகிறாங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாங்க, என்ன ஆச்சு உனக்கு, ஒரு மாதிரி இருக்குது ஃபேஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதை ஏன் கேட்குற, வீட்டில் நடக்கிறதெல்லாம் ரொம்ப தாங்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. அந்த மீனா கார் வாங்கி கொடுத்ததுனால அங்கே வீட்டில் என்ன கேட்குறாங்க. இப்போ என்னன்னா அதுவும் மனோஜுக்கு நான் பிஸ்னஸ் வச்சு கொடுக்கணுமா, அதுக்கு எங்கள் அப்பா வேற வரணுமா, என்னென்ன பேசிகிட்டு இருக்காங்க தெரியுமா, என்னால் இதெல்லாம் தாங்கவே முடியல, தாலி பிரித்து கோக்கணும், கண்டிப்பாக வரணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்து எல்லாத்தையுமே ரோகிணி அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாங்க. நல்லா தான் இருக்குது, பின்ன நீ அப்பா இருக்கு அப்பா இருக்குன்னு சொல்கிற, என்னன்னு கேட்க மாட்டாங்களா என்ன, கண்டிப்பாக எல்லாத்தையுமே அவங்க கேட்பாங்க சரி வேற ஒரு அப்பா ரெடி பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாங்க. நீ வேற, நான் சொல்கிறதெல்லாம் உனக்கு காமெடியாக இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. பின்ன வேற எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. மீனா சமையல் ரூமில் இருக்காங்க. ரோகிணி வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, மீனா உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். சொல்லுங்க, என்ன என்ன வேணும் உங்களுக்கு? ஏதாவது சாப்பிட வேணுமா? இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் எப்படி கார் வாங்குனீங்க? அந்த காரை பார்த்தா ஒரு 2-3 லட்சம் இருக்கும் போல இருக்கு, எப்படி வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கேட்குறாங்க. இல்லை மாலை கட்டணும்ல, அதில் வந்த லாபத்தில் தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இல்லையே 500 மாலை தானே கட்டினீங்க, என்ன 5 லட்சம் மாலையாக கட்டினீங்க, அவ்வளோ எப்படி லாபம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க வந்தது, எப்படி பார்த்தாலும் ஒரு 1 லட்ச ரூபாவது இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்துருப்பீங்கல்ல. ஆமாம் ஆமாம், நான் கண்டிப்பாக 1 லட்ச ரூபா தான் கொடுத்தேன், மீதி எல்லாமே நான் டியூவில் போட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. ஆமாம், அவர் எப்போ பார்த்தாலும் உங்கள் கூட சண்டை போட்டுகிட்டே இருக்காரு, ஆனால் அவருக்கு மட்டும் நீங்கள் நல்லதே நினைக்கிறீங்க, அது எப்படி மீனா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கேட்குறாங்க. இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, நீங்கள் எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. இது எல்லாத்தையுமே சுருதி நின்று கேட்டுட்டு இருக்காங்க. அப்படியே வராங்க. வந்தவொடனே கேட்குறாங்க, இங்கே பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க, அவங்க வீட்டுக்காரு நல்லா சண்டை போடுவார், ஆனாலும் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன? இத்தனைக்கும் அவங்க தம்பி கையே முறிச்சிருக்காரு, இருந்தாலும் 2 பேருக்குள்ளுமே அவ்வளோ பாசம் இருக்குது, அதனால தான் மீனா பண்ணியிருக்காங்க. நான் கூட கல்யாணத்துக்கு முன்னாடி நினச்சிருக்கேன் ஹஸ்பண்ட்லாம் சண்டை போட்டால் எதுவுமே செய்யக்கூடாதுன்னு. ஆனால் அதுக்கப்புறம் தான் எனக்கு எல்லாமே புரிஞ்சுது. என்னதான் சண்டை போட்டாலும் கண்டிப்பாக நாம் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால் அவங்களும் அப்படி தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா என்ன, நீங்கள் எதுக்காக அப்படிலாம் கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், நீங்கள் கூட ஏதோ பிஸ்னஸ் வச்சு கொடுக்க போறீங்கன்னு சொல்லிட்டு அத்தை சொல்லிட்டு இருந்தாங்க, மனோஜ்க்கு பிஸ்னஸ் வச்சு கொடுக்க போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரோகிணி போகிறாங்க. அப்படியே மீனா பார்க்குறாங்க. பயங்கரமாக டென்ஷனாக இருக்காங்க ரோகிணி. இவங்க கார் வாங்கி கொடுத்ததுனால நம்மளையும் சேர்த்து சாவடிக்கிறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சுருதி சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் எப்போவுமே உங்கள் பாசம் மாறவே கூடாது, நீங்கள் 2 பேரும் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மீனா சொல்கிறாங்க, கண்டிப்பாக அப்படி தான் இருப்போம், அவருக்கு என் மேலே ரொம்ப பாசம்தான், ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கோவப்படுவார், அவ்வளோதான் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க.